குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் மாசி மாதம் 25ஆம் தேதி 8/3/2024 வெள்ளிக்கிழமை ஆகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான சுப நேரங்கள், பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் காலை 10:40 வரை. இன்றைய திதி திரையோதசி திதி இரவு 9:58 வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை 11:41 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் சிவம் நாம யோகம் இரவு 12:45 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, மேலும் 10:30 முதல் 11 மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை எப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, மகர ராசியில் செவ்வாய் சந்திரன் இணைவு, கும்பராசியில் சுக்கிரன் சனி சூரியன். சுக்கிரன் கும்பராசிக்கு பயிற்சியாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இன்றைய நாள் நடக்குது. இதே நாளில் புதனும் பயிற்சியாகிறார். அதாவது புதன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கும், சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கும் பயிற்சி ஆகக்கூடிய நாள் இன்னைக்கு. இப்போ மீனத்தில் ராகுவும் புதனும் இணைவு பெறக்கூடிய ஒரு சூழல். ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்று உங்களுடைய காரியங்களில் எதிர்பாராத தடைகள், தாமதங்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் எது வந்தாலும் இறுதியில் உங்களுடைய காரியங்கள் வெற்றிகரமாக முடிவதற்குண்டான சூழல் உண்டாகிறது. தடைப்பட்ட காரியங்கள் கூட இறுதியில் உங்களுக்கு சாதகமாக மாறும். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்திறனினுடைய வேகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல், காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்த ரிஷபராசி. நண்பர்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயத்தை பெறக்கூடிய அற்புதமான நாள். சில சூழல்கள் அவர்களால் சின்ன சின்ன அலைச்சல்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அந்த அலைச்சலுமே உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான அலைச்சல் மட்டுமே தவிர உங்களை கீழே இருக்கக்கூடிய அலைச்சல் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நண்பர்கள் மூலமாக நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா மிதுன ராசி. லாபம் நினைச்சு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே தேவையற்ற எதிர்ப்புகளையும் அனாவசியமான மன அழுத்தத்தையும் அவமானங்களையும் தரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. சகோதர வழி உறவுகள் மற்றும் உறவுக்காரங்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக தாய்மாமன் வழி உறவுகள்கிட்ட, தாய்மாமன் கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. தேவையில்லாமல் கோவப்பட வேணாம். கோவப்படுறதுனால நம்மளுக்கு தான் மன அழுத்தமும் இழப்பும் நம்மளுக்கு தான் அப்படிங்கிறத சொல்லுது. அனாவசியமான கோபம் இன்றைய நாள் உங்களுக்கு அதிகமாகவே வரக்கூடிய ஒரு சூழல். இப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக கடகராசி. மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை பாரபட்சம் இல்லாமல் துணிவோடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. திட்டமிட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறும். பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக இருந்த அந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகி தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்த சிம்மராசி. சிம்மராசி உங்களுடைய திறமைகள் சோதிக்கப்படக்கூடிய நாளாக பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். தேவையில்லாத இடங்களில் அனாவசியமான உங்களுடைய வித்தைகளை செலவு செய்ய வேண்டாம். எங்கே உங்களுடைய திறமையை காட்டணுமோ அங்கே மட்டும் காட்டினா போதும். ஏன்னா உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் பலவிதமான சோதனைக்கு பின்பு தான் கிடைக்கும். மிக முக்கியமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது எதிர்ப்புகளை முழுமையாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டி பந்தயத்தில் வெற்றி உங்களுக்கு இன்று உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக கன்னிராசி. மனசில் என்னென்ன விஷயங்களெல்லாம் படுதோ அதை எல்லாமே வெளிப்படையாக ஓப்பனாக பேசிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதை பேசுகிறதுனால அதீத மன அழுத்தம் தான் வருமே தவிர மன நிம்மதி கிடைக்காது. அதனால் மனசில் பட்ட விஷயங்களை பேசாமல் இருப்பது நல்லது. புதியதாக எந்த விதமான மாற்றங்களையும் இன்றைய நாள் செய்ய வேண்டாம். குழந்தைகளுடைய நலனில் அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பாருங்கள், உங்களுடைய பேச்சில் உங்களுடைய தனித்திறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். பேசிய உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல். நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் தாய் வழி உறவுகள் மூலமாகவும் தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம்.
பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பலம் பெற்ற ஜாதகர், அதாவது மகர கும்பத்தில் இருந்தாலும் சரி, சனி பகவான் மகரம் அல்லது கும்பத்தில் இருந்தாலும் சரி, அல்லது துலாத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இந்த சனி பகவான் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பில்லாத சனி பகவானாக இருக்கும் பட்சத்தில், தொழிலில் 30-35 வயதுகளுக்கு மேலே தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை, நல்ல ஒரு பெரிய புகழ் அந்தஸ்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உங்களை முன்னேற்றி விட்டுடுவார் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் தான், அழிவில்லாத முன்னேற்றம் அப்படிங்கிறது. சனி கொடுக்கறத யாருனாலையும் தடுக்க முடியாது, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்போ சனி பகவான் மகர கும்ப ராசிகள்லையோ அல்லது துலா ராசியிலையோ அல்லது உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் சரி, இந்த அமைப்புகள் இருந்து பாவகிரகங்களுடைய சேர்க்கை பார்வை இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் தொழிலில் மிகப்பெரிய அளவு உச்சத்தை உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிருவார், உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருவார் சனி பகவான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குதுன்னா, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்லுகிறது. தேவையில்லாத டவுட்டு மனசுக்குள்ளே வரக்கூடாது. அடுத்தவங்க பேச்சு கேட்டு கூட இருக்கிறவங்கள கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிடக்கூடாது. கம்யூனிகேஷன் லெவல் அப்படிங்கிறது கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. அதே போல் சகோதர வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் சங்கடங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை சமாளிக்க வேண்டிய சூழலும் உண்டு. அனைத்துமே உங்களுடைய சுய முயற்சியினால, தைரியமான செயல்பாடினால அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். நினைத்த மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, பேச்சில் ரொம்ப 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 கவனம் வேணும். தாட்டு போட்டு நம்ம பேசிடக்கூடாது. அடுத்தவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி என்ன பேச்சா அமைஞ்சிரும். அது நல்லது நினச்சி பேசும்போதோ கூட அது தவறாக அவங்க காதில் போய் விலகக்கூடிய ஒரு சூழல். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. செலவுகளை எல்லாம் குறைச்சி சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு சாதகமாக சுமூகமாக முடியும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் பற்றிய ஒரு பேச்சுவார்த்தைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை இன்றைய நாள் எடுத்துச் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6.
அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு உறவுகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு தேவையான உதவிகளை கூட இருந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் மூத்த சகோதரம் அல்லது பாலிய நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். அவர்களுடைய எண்ணங்களை உங்கள் மீது திணிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மற்றபடி நீங்கள் நினச்சி பார்த்தாலும் பார்க்கலினாலும் உங்கள் திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் நீங்கள் எந்த வேலையும் செய்யினாலும் இன்றைக்கி உங்களுக்கு லாபம் கிடைக்கும், பாராட்டுதல் கிடைக்கும், காம்ப்ளிமெண்ட்டாக சில விஷயங்களும் நடக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. மகர ராசிக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். எல்லாமே நல்லபடியாகவே நடக்குதுன்னு ஓவர தலகணத்தில் நான் நிறைய வார்த்தைகளை விட்டுறக்கூடாது, ஈகோவை காட்டிடக்கூடாது, டெஸ்ட் வைக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் நார்மலாக இருந்தால் போதுமானது. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு சகோதர வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழல். புதிதாக எந்த விதமான முயற்சிகளும் செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யக்கூடாது. அப்படி செய்யறது அப்படிங்கிறது விரயத்தில் போய் முடியும் அப்படிங்கிறது சொல்லுது. சில நபர்களுக்கு மருத்துவ செலவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே காட்டப்படுகிறது. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. புதிதாக எந்த விதமான முயற்சிகளும் எடுக்காமல் இருப்பதே சாலச்சிறந்த அமைப்பாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இது ஒரு அற்புதமான நாள். பேசிய எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவீங்க. உங்களுடைய பேச்சு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லதொரு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். மேலதிகாரிகள் பாராட்டு மனம் நடந்து கொள்வீர்கள். தொட்ட காரியத்தை கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆகணுங்கிற முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக பலிதமாகும். நினைத்தது தொட்டது எல்லாமே இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. காரிய வெற்றி உண்டாகக்கூடிய அற்புதமான நாள், சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதங்களிலும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.